இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டம் சுகாதார சங்கம் தேசிய காசநோய் ஒழிப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் ஒப்பந்த அடிப்படையில் காலியாக உள்ள நான்கு பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதி வாய்ந்த வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதவிகளுக்கு எப்போது எப்படி விண்ணப்பிப்பது, தேவையான தகுதிகள் என்னென்ன, வயது வரம்பு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பது குறித்து இப்போது நாம் கீழே பார்ப்போம். சரியா? ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே பார்ப்போம் வாங்க. அமைப்பின் பெயர் பாருங்கள், கன்னியாகுமரி மாவட்டம் சுகாதார சங்கம். வகை தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. சரியா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம் என்னென்னு. பதவியின் பெயர் பாருங்கள், லேப் டெக்னீசியன். சரியா? காலி பணியிடங்களை பாருங்கள், மொத்தம் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பாருங்கள், தேர்வாகும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதந்தோறும் ரூ பதிமூணாயிரம் சம்பளமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வேட்பாளர்களுக்கு அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கணும். சரியா? அடுத்தது கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இன்டர்மீடியட் பத்து பன்னெண்டு diploma or certificate course in medical lab lab technician course வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பணியின் பெயர் பாருங்கள், மாவட்ட மருந்தாளுநர். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பாருங்கள், ஒரு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பாருங்கள், தேர்வாகும் வேட்பாளர்களுக்கு மாத சம்பளமாக ரூ பதினைந்தாயிரம் வழங்கப்படும். வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். விண்ணப்பதாரர்களுக்கு அதிகபட்ச வயது நாற்பத்தைந்துக்குள்ளே இருக்கணும் தான் இதுக்கும் சொல்லியிருக்காங்க. கல்வித் தகுதி பாருங்கள், டிகிரி அல்லது டிப்ளமோவில் ஃபார்மசி கம்ப்ளீ கம்பல்சரியாக முடிச்சிருக்கணும். சரியா? அடுத்த போஸ்ட் என்னென்னு பார்ப்போம். பணியின் பெயர் காசநோய் சுகாதார பார்வையாளர். காலி பணிகளை வேண்டி விவரம் பாருங்கள், ரெண்டு வேக்கன்சி இருக்குது மொத்தம். சம்பளம் தேர்வாகும் வேட்பாளர்களுக்கு சம்பளமாக ஒரு பதிமூணாயிரத்தி முந்நூறு மாதம் தாரம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பதாரர்களுக்கு அதிகபட்சம் இதுவுமே நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி தகுதி பாருங்கள், சம்மந்தப்பட்ட துறையில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு துறையில் பட்டம் பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்ப்போம். பதவியின் பெயர் பாருங்கள், முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர். சரியா? காலியடை காலி பணியிடங்களை விவரம் பாருங்கள், ஒரு வேக்கன்சி. சம்பளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். தேர்வாகும் வேட்பாளர்களுக்கு சம்பளமாக ரூ பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறு வழங்கப்படும். சரியா? வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பதாரர்களுக்கு அதிகபட்சம் இதுவும் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், சம்மந்தப்பட்ட துறையில் பட்டம் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்ப்போம். தேர்வு முறை பாருங்கள், நேர்காணல் அடிப்படையில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார்கள். சரியா? எக்ஸாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ மூலம் தான் தகுதி வாய்ந்த நபர்களை தேர்வு செய்வாங்க. விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள், மேலே கொடுக்கப்பட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ தளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்த பின்னர் அதனை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் சேர்த்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு தபால் மூலமாகவோ அல்லது நேரில் சென்று நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள். துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் காசநோய், மாவட்ட நெஞ்சக நோய் மையம், கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம், ஆசாரிப்பள்ளம், ஆறு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஜீரோ ஒன்று முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பத்தை அனுப்பணும். கன்னியாகுமரி மாவட்டம். சரியா? இம்பார்ட்டன்ட் டேட் பாருங்கள். விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்கும் ஆரம்ப தேதி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிற கடைசி தேதி பாருங்கள், அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதுக்குள்ளே காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்ப விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தேர்வு கலந்து ஒன்றி வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.